ஐன்ஸ்டைன் தன்னுடைய கண்டுபிடிப்புகளை விளக்குவதற்காக ஒரு மீட்டிங் ஹாலுக்கு இருந்துட்டு போயிட்டு இருந்தார். அப்போ அவருடைய உடல்நிலை ரொம்ப மோசமாக இருந்தது. அப்போ அவரோட டிரைவர் இந்த மீட்டிங்கை தள்ளி வச்சிடலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அதுக்கு ஐன்ஸ்டைன் ரொம்ப நம்பிக்கையோடு எல்லாரும் காத்துட்டு இருப்பாங்க, நம்ம போயே ஆகணுங்கிறாங்க. அதுக்கு டிரைவர் இருந்துட்டு சொல்றாரு, சரி உங்களுடைய உரைகளை நான் நிறைய கேட்டிருக்கிறேன், அதனால உங்களுக்கு பதில் அந்த இடத்துல ஐன்ஸ்டைனை நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லி சொல்லி அந்த மீட்டிங் ஹாலுக்கு போனோடனே டிரைவருடைய கேப்பை போட்டுட்டு அந்த ஹாலில் கடைசி பகுதியில் இருந்துட்டு நின்று கொண்டு உட்காந்து கொண்டு இருந்துட்டு நம்ம ஐன்ஸ்டைன் இருந்தாரு. இவர் ஐன்ஸ்டைனுடைய உருவத்துல இருந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மீட்டிங் ஹாலில் போய் ரொம்ப தன்னம்பிக்கையோடும் கான்ஃபிடண்டாகவும் இருந்துட்டு மற்றவங்களுக்கு மோட்டிவா இருந்துட்டு நிறைய வார்த்தைகளை பேசி இருந்துட்டு எல்லாத்தையும் ஊக்குவிச்சாரு. ஸோ இதை பார்த்தவங்க எல்லாரும் இவர் தான் ஐன்ஸ்டைன் அப்படின்னு சொல்லி இருந்து நம்பவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஐன்ஸ்டைன் அவங்க யாருமே இருந்துட்டு பார்த்ததும் கிடையாது. கடைசி அங்க இருந்த ஒரு ஆசிரியர் இருந்துட்டு நம்ம ஐன்ஸ்டைன் கிட்ட இருந்துட்டு ஒரு கேள்வியை கேட்கறாங்க. மிக நீண்ட ஒரு கேள்வியை ஒரு டவுட்டை இருந்துட்டு கேட்கறாங்க. அதை கேட்ட உடனே அந்த டிரைவர் திக்குமுக்காடி இருந்துட்டு போயிடுறாரு. இதுக்கு எப்படி பதில் சொல்றது அப்படின்னு சொல்லி தெரியாம உடனே இருந்துட்டு சமயோஜித புத்தியோட இருந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த டிரைவர் இருந்துகிட்டு இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது, என்னுடைய டிரைவருக்கே இதற்கான பதில் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லி ஐன்ஸ்டைன் அந்த மேடைக்கு கூட்டு வந்து வர்றாரு. ஐன்ஸ்டைனும் டிரைவருடைய தோற்றத்துல இருந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த கேள்விக்கு பதிலையும் கொடுக்குறாரு. ஸோ இதே போலதான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் சரி ரொம்பவும் சமயோஜித புத்தியோட இருந்து நடந்துக்கணும். டிரைவருடைய சமயோஜித புத்தியை பார்த்து இருந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா ஐன்ஸ்டைனே ரொம்ப வியந்து போனதா இருந்துட்டு கூறப்பட்டிருக்கு.